அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு சார். அதுக்கும் நம்ம வீட்டுடைய வாஸ்து அமைப்புக்கும் என்ன சார் சம்பந்தம்?
வடமேற்கு யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அவர்களுக்கெல்லாமே வந்து லேட் மேரேஜ் ஆகும். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரா நான் வந்து அந்த பூஜை பண்ணுறேன் இந்த பூஜை பண்ணலாம் பண்ணவே தேவையில்லை. சிம்பிளான விஷயம். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவர்கள் எல்லோருமே திருப்பதியில் 1 கிராம் தங்கம் கொடுங்க.
தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்கி தர முடியுமா சார் பலரால?
இது நான் பண்ணியிருக்கேன், எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். திருப்பதி வந்து சந்திரன் சம்பந்தப்பட்டது. திருப்பதி போனால் திருப்பம் உண்டு, நிச்சயமா நடக்கும். அங்கே திருப்பதியில் இருக்கிறது, நான் மறுபடியும் சொல்கிறேன், திருப்பதியில் இருக்கிறது எல்லோருமே பெருமாள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அதர்வன காளி ரூபமாக அங்கே இருப்பதாக ஐதீகம். அதனால தான் திருப்பதி பெருமாளை போய் பார்க்கும்பொழுது ஜர்கண்டின்வான். நம்ம பெருமாளை பார்த்துட்டு இப்படி வெளியில வரும்போது அந்த உருவம் நமக்கு மறைஞ்சிருமா.
மறைஞ்சிரும்.
வடமேற்கு யார் வீட்டிலாம் கட் ஆகியிருக்கோ அவங்க வீட்டிலலாம் வந்து குழந்தையின்மை ப்ராப்ளம் இருக்கும். அந்த குருவாயூரப்பனை தரிசனம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை கிடைத்து விடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவோட அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம்.
இப்ப இருக்கிற நிறைய பேருடைய வீட்டுல திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு சார். அதுக்கும் நம்ம வீட்டுடைய வாஸ்து அமைப்புக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அம்மா, அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு நடக்காமல் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஜோசியத்தை நம்பி நாடுறாங்க.
நம்ம
அதில் நிறைய பரிகாரங்களுக்கு பின்னாடி போகிறாங்கம்மா. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்த்தது, நான் நிறைய பரிகாரம் பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதற்காக ஜோதிட நண்பர்கள் எல்லாருமே வந்து எனக்கு நிறைய பேரை தெரியும், அதுக்காக நான் பொய்ன்னு சொல்ல வரல. என்ன விஷயம் அப்படின்னா, வாஸ்துல தென்மேற்கு யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ வடமேற்கு யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அவர்களுக்கெல்லாமே வந்து லேட் மேரேஜ் ஆகும். யார் வீட்டிலலாம் தென்மேற்கு, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் செப்டிக் டேங்க் போடுறதோ, சவுத் வெஸ்ட் கார்னரில் பூஜை அறை வைத்திருந்தாலோ, அல்லது வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோராக லேட் மேரேஜ் நடக்குமா. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் தென்மேற்கை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் அல்லது வடகிழக்கை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு திருமணம் சூப்பராக நடந்துரும்மா. இதில் வந்து நம்ம எந்த ராகுக்கோ கேதுக்கோ போயிட்டு சார் நான் காளாஸ்திரி போகிறேன், திருநாகேஸ்வரம் போகிறேன், நான் வந்து அந்த பூஜை பண்ணுறேன் இந்த பூஜை பண்ணலாம் பண்ணவே தேவையில்லை. சிம்பிளான விஷயம். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவர்கள் எல்லோருமே திருப்பதியில் 1 கிராம் தங்கம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து திருமணமாகாத கன்னி பெண்ணுக்கு 1 கிராம் தங்கத்தை கொடுங்க.
தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்கி தர முடியுமா சார் பலரால?
இல்லைம்மா, அது ஒரு சாதா எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா, எவ்வளவோ பூஜை பண்ணுறோம், நிறைய செலவுகள் பண்ணுறோம். 9,000 ரூபாய் கொடுத்து 1 கிராம் தங்கம் கொடுத்தீங்கன்னா சீரியஸாக உங்களுக்கு திருமணம் ஆகிடும்ன்றேன். இது நான் பண்ணியிருக்கேன், எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் உச்சக்கட்ட பரிகார வேண்டுதல் வந்து 2 விஷயம். ஒன்று, திருச்செந்தூரில் மடிப்பிச்சை எடுக்கணும், நடந்துடும். இரண்டாவது வந்து காசி சென்று காசி விஸ்வநாதரையோ விசாலாட்சி, அன்னபூரணி, கால பைரவர் ஈவினிங் 6 o'clock Ganga ஆரத்தி பார்த்துட்டு வந்தாலே வித்தின் 6 மந்த்ஸில் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிடுமா. இவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட். இதை வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணிக்கிறோம்னா போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். ஐயோ என் பையனுக்கு நடக்கலையே, என் பொண்ணுக்கு நடக்கலையே, எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சொந்தக்காரங்க மூஞ்சில் முழிக்க முடியலையே, நிறைய டௌரி எதிர்பார்க்குறியா, இது மாதிரியான கேள்விகள்லாம் வந்து ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் சந்திச்சிட்டு இருக்காங்க. அங்கே அந்த இடத்துல என்ன நடக்கும்னா அவங்க வீட்டில் தென்மேற்கு ப்ராப்ளமாக இருக்கும், அல்லது வந்து வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கும். இவ்வளோதான் கான்செப்ட். தென்மேற்கை சரி செய்தால் சீக்கிரம் உங்கள் வீட்டில் திருமணம் நடந்தேறிவிடும். நம்மளுடைய ஜாதக கட்டமும் நம்மளுடைய வளர்ப்பும் நம்மளுடைய வீடும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த கோவிலுக்கு போனால் நல்லா இருக்காது, அந்த கோவிலுக்கு போனால் நல்லா இருக்காது அப்படிலாம் கிடையாது. திருப்பதி வந்து சந்திரன் சம்பந்தப்பட்டது, மனோகாரகன் சம்பந்தப்பட்டது. திருப்பதி போனால் திருப்பம் உண்டு, நிச்சயமா நடக்கும். அங்கே திருப்பதியில் இருக்கிறது, நான் மறுபடியும் சொல்கிறேன், திருப்பதியில் இருக்கிறது எல்லோருமே பெருமாள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். திருப்பதி விமானத்தில் மேலே பார்த்தீங்கன்னா சிம்மம் இருக்கும், அதற்கு மேலே கருமாரியம்மன் ஸ்டாச்சு இருக்கும். அதை போனால் எல்லாருக்கும் தெரியுமா? சரியா? அது வந்து பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதர்வன காளி ரூபமாக அங்கே இருப்பதாக ஐதீகம். அதனால தான் திருப்பதி பெருமாளை போய் பார்க்கும்பொழுது ஜர்கண்டின்னுவான். நம்ம பெருமாளை பார்த்துட்டு இப்படி வெளியில வரும்போது அந்த உருவம் நமக்கு மறைஞ்சிருமா, ஞாபகம் இருக்காது.
மறைஞ்சிரும்.
அதனால அந்த இடம் வந்து மிகப்பெரிய விசேஷ ஸ்தலம். நீங்க பெருமாள் நினைச்சீங்கன்னா பெருமாள், உள்ள இருக்கிறது கருமாரியம்மன் நினைச்சீங்கன்னா கருமாரியம்மன், அதர்வன காளின்னு நினைச்சீங்கன்னா அதர்வன காளி. அப்போ திருப்பதிக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். திருச்செந்தூர் போகலாமான்னா தாராளமாக போகலாம். பழனி போகலாமான்னா தாராளமாக போகலாம். சந்திரன் சம்பந்தப்பட்டது திருப்பதி. பழனி வந்து செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தது தண்டாயுதபாணி. ஒவ்வொரு கிரகங்களும் அங்கே வந்து அல்டிமேட்டா இருக்கும். இது வந்து ஜோதிடர்கள் பார்வையில. என்னோட பார்வையில பார்த்தீங்கன்னா அனைத்து கோவில்களுக்கும் செல்லலாம். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்கலாகாது.
நிறைய பேருடைய வீட்டுல வந்து ஒரு சில வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். அதனாலதான் வந்து இந்த குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயமும் தள்ளி போகும்னு நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது 100% மேல உண்மைமா. அதாவது நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நம்ம வீடும் நம்மளுடைய வளர்ப்பும் நம்மளுடைய ஜோதிட அந்த கட்டமும் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுமா. நீங்கள் இப்போ எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டில் என்ன தவறு இருக்கோ, இன்னொரு வீட்டுக்கு மாறினாலும் சரி, இன்னொரு வீடை நீங்கள் கட்ட போறீங்கன்னாலும் சரி, அதே தவறோட தான் நீங்கள் கட்டுவீங்க. அதே வந்து நமக்கு கண்டினியூ ஆகும். அதை வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரையோ இல்லை வந்து எதனா ஒரு கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும். அப்போது என்ன விஷயம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் அப்படின்னு வந்தாலே ஒரே ஒரு கான்செப்ட் வடமேற்கு சம்பந்தப்பட்டது. வடமேற்கு என்பது வெளியேற்றுவது. அப்போ யார் வீட்டிலலாம் வந்து வடமேற்கு அந்த உள்முலையில கட்டாகியிருக்கோ, அல்லது வடமேற்குல வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு மாதிரி இருக்கும். வடமேற்கு யார் வீட்டிலாம் கட்டாகியிருக்கோ அவங்க வீட்டிலலாம் வந்து இது மாதிரியான குழந்தையின்மை ப்ராப்ளம் இருக்கும். அப்போ வடமேற்கு என்பது நம்மளுடைய இடுப்புக்கு கீழே இருந்து இந்த முழங்கால் கீழே வரைக்கும். அப்போ வெளியேற்றுவது வாயு அப்படின்ற ப்ராப்ளம் வரும்பொழுது பெண்களுக்கு இயற்கையாக வந்துடும். அங்கே ஆண்களாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும், பெண்களாக இருந்தால் குழந்தையின்மை பிரச்சனை வருகிறது. வடமேற்கு சரி பண்ணணும்னா அந்த வீடை வந்து சதுரம் செவ்வகமாக நீங்கள் மாற்றிக்கணும். பிளாட்டாக இருந்தால் சதுரம் செவ்வகமாக மாற்றிக்கணும். வடமேற்குக்கு உண்டான சுவாமி வந்து ஆஞ்சநேயர். வடமேற்கு உண்டான சுவாமின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா குருவாயூரப்பன். அப்போது யார் வீட்டிலலாம் வந்து குழந்தை இல்லையோ அவர்கள் எல்லோருமே வந்து தனக்கு குழந்தை கிடைச்சிட்டதா அவங்களே வந்து விஷுவலைசேஷன் பண்ணி அந்த குருவாயூரப்பனை தரிசனம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை கிடைத்துவிடும். Simple concept. நம்ம எந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கும் போக வேணாம். நம்ம வீடை பார்க்குறோம், வடமேற்கு மூலையை சரி பண்ணுறோம். சரி செஞ்ச உடனே அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். இவ்வளோதான் கான்செப்டு. இதற்காக நம்ம எங்கேயும் போய் சுத்த வேண்டாம், எந்த டாக்டர்கிட்டையும் போய் நம்ம ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸில் பேக்கேஜில் ஏமாற வேண்டாம்னு சொல்கிறேன்.
நிறைய பேருக்கு இந்த மாதிரி வாஸ்து ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கும்போது தோன்ற ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஏன் வாஸ்து பார்க்கணும், நான் என்னோட வாழ்க்கையில நல்லா தானே இருக்கிறேன், அப்புறம் ஏன் நான் வாஸ்து பார்க்கணும்?
சரி, பார்க்காதீங்க.
அம்மா, நான் உங்களை யாருமே பார்க்க சொல்லலையே, பார்க்க யாரையுமே நாங்கள் வந்து பார்ப்பதற்கு நிர்பந்திக்கலை. அது அவர்களுடைய விஷயம். நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்ம வீடு வந்து ஏதோ தடங்களாக இருக்குது, எதை தொட்டாலும் தடங்களாக இருக்குது, எதை தொட்டாலும் ஃபெயிலியராக இருக்குது, அடுத்த கட்டம் போகக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கல. அதற்காக நம்ம ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் நம்ம ஜாதகத்தை கொடுத்து பார்ப்போம். நான்லாம் நிறைய வாட்டி கொடுத்து பார்த்துருக்கேன். சார் எதனா தேருமா பாருங்க சார்னு கேட்டிருக்கேன்.
ம்.
சரிங்களா? அப்போது நம்ம எதனா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போனோம்னா கூட நம்ம கொடுத்து பார்ப்போம் இல்லையா?
கொடுத்து
அவர்கள் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது அவர்களுடைய கப் ஆஃப் டீ. சார் நான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் நாம் இரவு உறங்க போகின்ற அந்த வீடு நம்ம சுத்தமாக நல்லபடியாக வாஸ்துபடி அழகாக காற்றோட்டம் படி வச்சு கொண்டோம்னா அந்த வீடு வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். வடக்குலையும் கிழக்குலையும் 24/7 ஜன்னல் இருக்கணும், அதில் ஃபுல்லாக காற்று வந்துகிட்டே இருக்கணும், சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ இது மாதிரியான உச்ச வாசல் இருக்கணும். இது மாதிரி இருக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இதுக்கு தான் வாஸ்து பார்க்க சொன்னமே தவிர பணத்திற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் கிடையாது. நிம்மதியான வாழ்க்கை யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வாஸ்து பார்த்துக்கிட்டோம். இல்லை சார் நான் நல்லா இருக்கேன்னா வெல் அண்ட் குட், நல்லா இருங்க.
நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க சார். அதுல எனக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க, இந்த சின்ன சின்ன பரிகாரம் பண்ணா கூட உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன சொல்லலாம் சார்?
அதாவதுமா நல்ல கேள்வி. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு வந்தாலே வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஈக்விட்டி பண்ணலாமா? லாங் டேர்ம் ப்ராசஸ்னு பேர் அதுக்கு. ஈக்விட்டி பண்ணால் தப்பிச்சிடலாம். அது ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி, இந்தியன் பேங்க்கில் போடுறது, கேவிபியில் போடுறது, ஐசிஐசியில் போடுற மாதிரி எல்லா பேங்க்லேயும் போட்டால் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படியே தான் இருக்க போகுது. அது மாதிரி ஈக்விட்டி. ஆனால் யார் யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் சார் நான் வந்து F&O விளையாட போகிறேன், ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் விளையாட போகிறேன், நான் இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஸ்விஃப்ட் டிசைர் வச்சுருக்கேன், நான் நாளை காலையில் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும் சார், ஆடி வாங்கணும் சார், பென்ஸு வாங்கணும் சார் எவன்லாம் நினைக்கிறானோ, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், தமிழ்நாட்டில் நிறைய இளைஞர்கள், குறிப்பாக IT sector ஃபீல்ட்ஸ்லேருந்து நிறைய பெண்மணிகள் கூட இந்த F&O ஃபீல்டில் இருக்காங்க. நான் ஒரு ரிசர்ச்சாகவே எடுத்து பார்த்தேன், நிறைய பேர் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நம்மளை வந்து நடுத்தெருவில் நிறுத்திவிடும். என்னுடைய ஃபாலோவர்ஸ் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து சார் உங்களுக்கு என்ன அப்படின்லாம் கேள்வி கேட்குறதா இருந்தால் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணாதீங்க. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், யாரும் F&O விளையாடக்கூடாதுமா. F&O விளையாடினா நம்மளுடைய இருப்பை காலி செய்துவிடும். ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும், இருக்கிறதையும் பிடுங்கிட்டு போயிடும்.
புரியுது.
ஸோ நம்ம ஷேர் மார்க்கெட் விளையாடக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், long term is good. Share market என்பது தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான ஒரே ஒரு தெய்வம்னா புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ம்.
சார் F&Oல ஃபெயிலியர் ஆகிட்டேன் சார், 10 லட்சம் போட்டேன், கூட ஒரு எக்ஸ்ட்ரா 5 லட்சமாக போயிடுச்சு சார் அப்படின்னா, இனிமேலாவது உருப்படணும் அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதோடு எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடி வந்துடுங்க. ஷேர் மார்க்கெட் காலி பண்ணிடுமா.
டி ஜங்ஷன் பார்வை எப்படி சார் இருக்கும் எல்லாருடைய வீடுகள்லயும்?
அம்மா, வீடு இப்போது நான் ஸ்டார்டிங்கில் சொன்னது தான். ஒரு வீடு என்பது சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டும், வடகிழக்கு பள்ளமாக, தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும். தெருக்குத்து தெருப்பார்வை, அதுதான் நீங்கள் கேட்ட டி ஜங்ஷன். அந்த டி ஜங்ஷன் அப்படின்னு வரும்பொழுது என்னென்னா, நல்ல தெருக்குத்தும் இருக்கிறது, தவறான தெருக்குத்தும் இருக்கிறது. நல்ல தெருக்குத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து. அதற்கப்புறம் நல்ல தெருக்குத்து வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா தென்கிழக்கில் தெற்கில் தெற்கு நோக்கி ஒரு தெரு வந்தால் தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து நல்ல தெருக்குத்து. அதற்கப்புறம் நல்ல தெருக்குத்து இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்குல மேற்கு நோக்கி ஒரு தெரு வந்தால் அது நல்ல தெருக்குத்து. இப்போ நல்ல தெருக்குத்துனா என்ன? வடகிழக்குல வடக்கும் கிழக்கும் ஒரு ரோடு வந்தால் நல்ல தெருக்குத்து, தென்கிழக்குல தெற்கு நோக்கி ஒரு ரோடு வந்தால் நல்ல தெருக்குத்து, வடமேற்குல மேற்கு நோக்கி ரோடு வந்தால் நல்ல தெருக்குத்து. கெட்டதான தெருக்குத்து ஏதாவது இருக்கான்னா நிச்சயமாக உண்டு. தென்கிழக்குல கிழக்கு நோக்கி தெரு வந்தால் தவறான தெருக்குத்து, தென்மேற்குல மேற்கு தெருக்குத்தும் தென்மேற்குல தெற்கு தெருக்குத்தும் தவறான தெருக்குத்து, வடமேற்கில் வடக்கு தெருக்குத்து தவறான தெருக்குத்து. இதுல எது சார் மோஸ்ட் பயங்கரமா காலி பண்ணும் அப்படின்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல இருக்கக்கூடாது, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்துலையும் இருக்கக்கூடாது, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்திலும் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணினுடைய கேரக்டரை அசாசினேட்டட் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தவறான தெருக்குத்து. உங்கள் வீட்டை அப்படியே ஸ்கேன் பண்ணுங்க, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தா இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
இப்போ நீங்க இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இன்கேஸ் வீடு கட்டிட்டாங்க, அது அவங்களோட பூர்வீக வீடா இருக்கலாம், இல்ல ஆசைப்பட்டு கட்டின வீடா இருக்கலாம். அப்ப அதுக்கு என்ன சார் செய்யறது?
No solution. மா தவறு நடந்துருச்சுமா அந்த இடத்துல, தவறா தெருக்குத்துல. இப்போ உதாரணத்துக்கு வடமேற்குல வடக்கு தெருக்குத்துல வீடு கட்டிட்டாங்க, அதை என்ன பண்ணும்? அவங்கள சும்மா உட்காந்துட்டு இருக்கணவனே இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் போட வைக்கும். அது ஒன்றும் தெரியாத தத்தியாக இருக்கும், அது வந்து ஒரு ஃபேம் ஆகும், அது வந்து ஒரு சினிமாவில் நடிக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எங்கே வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் ஆங்கராக இருப்பாங்க, திடீர்னு சினிமாவில் நடிப்பாங்க, திடீர்னு பிரபல்யம். அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. இந்த ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. இது மாதிரியான தெருக்குத்தில் இருந்தால் இந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க சார்? கட்டிட்டோம், தெருக்குத்து தப்பான்னா தவறுதான், நிச்சயமா மாற்றிக்கொள்ளதாம்மா வேணும்.
தெருக்கூத்து தப்பு.
இல்லை என்றால் அதற்கு உண்டான என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை நடந்தேறும்.